திருமணத்திற்கு பிறகு இனப்பெருக்கம், குழந்தை பேருங்கிறது ஒரு வேண்டிய வரமாக சமூகம் எதிர்பார்ப்பதாலேயும் அந்த நேரத்தில் பரிசோதனைக்கு செல்லும் போது நிறைய ஆண்களுக்கு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடில் ஆரம்பித்து உயிரணுக்களே இல்லாத குறைபாடு வரை இருந்து விடுவதை வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் குழந்தைக்கும் இளைஞருக்கும், ஏன் திருமணமான பிறகு கூட இருக்கக்கூடிய ஆண்களும் கூட சாப்பிட வேண்டிய ஒரு அழகான அருமருந்து, குறிப்பாக ஆண்மை அதிகரிக்க தேற்றான் கொட்டை, திரிகடுகு, சித்தரத்தை, சீரகம், திரிபலா, நெய், நிலப்பனங்கிழங்கு, ஓமம் சார்ந்த பொருட்களை ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு விடுவதை மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு விடுவதையும் பார்க்க முடியும். ஒரு மூலிகை தீநீராக தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் இளமையுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்ந்திட முடியும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.